ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன மினி விலாக். இது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மல்லிகைப்பூ செடி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பூத்துருக்குதுன்னு. ஃபுல்லாக அடுக்கு மல்லி நிறைய இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்களா. சரி, பக்கத்து வீட்டு செடி ஒரு நாளைக்கு தானே கொடுப்பாங்க, அதனால உங்களுக்கு ஒரு வீடியோவாக காமிச்சிடலான்னு எடுத்துட்டேன். பாருங்கள் அடுக்கு மல்லி எவ்வளோ நல்லாயிருக்கு பார்த்தீங்களா. ஒரு பாக்ஸ் நிறைய பொறிச்சேங்க. மொட்டு தனியாக, விரிஞ்சிருக்கிற பூ தனியாக, ஒரு பாக்ஸ் நிறைய பொறிச்சேன். இப்போ இது மல்லிகைப்பூ சீசனுங்கிறதுனால நல்ல செடி நிறைய பூத்துருக்கு பூவு. பாருங்கள், ஒரு பாக்ஸ் நிறைய பூ பறிச்சாச்சு. ஸோ இப்போ இது தனியாகவும் மொட்டு வந்து தனியாகவும் கட்டிட்டேன். இப்போ மொட்டு வந்து இன்றைக்கி நம்ம வச்சுக்கலான்னு சொல்லி தலையில் வச்சாச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் என்னென்ன செடி வச்சுருக்கிறீங்க, இப்போ சீசனுக்கு எப்படி பூ பூக்குதுங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இனிமேல் நம்ம வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக மினி விலாக்ஸ் வந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நல்லா இருக்குங்களா? Thank you, bye.